அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் குழந்தைகளுக்கு ஸ்கூலெல்லாம் லீவு முடிஞ்சு லீவு ஆரம்பிக்க போகுது. ஸ்கூல் பரீட்சையெல்லாம் முடிஞ்சு எல்லா பேரும் நிறைய இடத்துல இந்த சம்மர் கிளாஸ், கோடைகால சிறப்பு தீனியத் வகுப்புகளை நிறைய இடத்துல நடக்குது. அதுக்கு நிறைய பேர் தன்னுடைய குழந்தைகளை சேர்ப்பதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம், ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம யார்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம், அவங்க என்ன சோர்ஸ் வச்சுருக்கிறாங்க, நம்ம குழந்தைகளுக்கு அவங்க எதை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். காரணம் என்னென்னா, ஒரு மதரசா நடக்குது, தீனியத் வகுப்பு நடக்குது, இங்கே வீட்டில் இருக்கிறதுக்கு அங்கே போய் ஏதாவது ஓதிட்டு வரட்டும் என்ற ஒரு பொதுவான பார்வையில் அனுப்பி வச்சிடறோம். அங்கே இருக்கிறவங்க சில சுன்னத் வல் ஜமாத்துக்கு மாற்றமான விஷமமான கருத்துக்களை குழந்தைகள்கிட்ட புகுத்தக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. அதனால் நம்ம குழந்தைகள்கிட்ட எதை அவங்க கொடுக்குறாங்க என்பதில் நாம் செலுத்த வேண்டிய கவனம் ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் நம்ம குழந்தைகளுக்கு எது போயிடக்கூடாதுங்கிறதுல நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸ் வந்துட்டு புகாரி முஸ்லீம் ரெண்டுலையுமே இடம்பெற்றிருக்கு. தீய தோழமை, அவங்களோட அமர்ந்திருப்பதில் தீயவர்கள் நல்லவர்கள்னு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அதில் உதாரணம் வந்துட்டு நல்லவர்களோடு கொஞ்ச நேரம் ஒருத்தர் உட்காந்துருக்காருன்னா அவருக்கு உதாரணம் ஹாமிலுல் மிஸ்க், கஸ்தூரியை வச்சிருக்கிற ஒரு மாதிரி. அவர் பக்கத்தில் நீ இருந்து அவர் உங்ககிட்ட கொடுக்கலினாலும், நீ அந்த கஸ்தூரி வாங்கிக்கலினாலும் காற்றில் கலந்து அந்த வாசத்தை நீ சுவாசிச்சுக்கலாம். அப்போ நல்ல ஒரு மதரசாக்களில் இந்த தீனியத் வகுப்புகளில் சுன்னத் ஜமாத்தில் பிடிப்பான மதரசாக்களில் இருக்கும்போது சில அங்கே சிஸ்டமேட்டிக் இல்லை அப்படின்னாலுமே அங்கிருந்து சில விஷயங்கள் நம்ம குழந்தைகளுக்கு வந்துடும். உதாரணத்துக்கு சுன்னத் ஜமாத் மாசால போய் சேர்த்தோம்னா சலவாத்து கண்டிப்பாக சொல்லக்கூடிய சூழ்நிலையில் இருக்கும். பெரியவங்களுக்கு எழுந்தென்று மரியாதை செலுத்தணுங்கிற ஒரு பக்குவம் எப்படியும் வந்துடும். அதே மாதிரி மகான்கள் பேரில் அவங்களுடைய கண்ணியம் புகுத்தப்பட்டுரும். அங்கே சில சிஸ்டமேட்டிக்கே இல்லைன்னா கூட, சிஸ்டமேட்டிக்காக இருந்தால் அது ரெண்டாவது பிரச்சனை. வஹாபிய இன்ஸ்டிடியூஷன்ஸுக்கு நம்ம அனுப்பும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அதையும் சல்லல்லாஹு சொல்லக்கூடிய அடுத்த உதாரணம், அதாவது கெட்ட தீய நண்பர்கள் தீயவர்களோடு அமர்ந்திருப்பது அப்படிங்கிறது சல்லல்லாஹுடைய வார்த்தை வந்துட்டு நாஃபிஹுல் கீர், அதாவது நெருப்பை ஊதுவாங்கல்ல, அந்த பொருள்லாம் எரிக்கிறதுக்கு நெருப்பை ஊதி ஊதி நெருப்பை மூட்டுவாங்க. அவங்க பக்கத்தில் உட்கார்ந்து இருந்தீங்கன்னா ஒன்னா நெருப்பு உங்க ஆடையை கரிச்சிரும், அல்லது குறைஞ்சபட்சம் அங்கே வரக்கூடிய புகை உங்களுக்கு சுவாச தடுமாற்றத்தையாவது ஏற்படுத்தும். அவன் கொண்டு வந்து நம்ம நெருப்பை நம்ம இதில் வைக்கல, ஆனால் அவனோடு இருக்கிற பொழுது தீய குணமும் நம்மள்ட்ட ஒட்டிக்குங்கிறாங்க. அதனால வஹாபிசம் சார்ந்த சுன்னத் ஜமாத் அல்லாத இன்ஸ்டிடியூஷனில் எவ்வளவு ஆழம் ஒரு அழகான சிஸ்டம்லாம் அவங்க படுத்தி ரொம்ப அழகான வரவேற்பு அழகான இதெல்லாம் பண்ணியிருந்தாலுமே அங்கே போனதுக்கப்புறம் அந்த வஹாபிய விஷக்கிருமிகள் நம்ம குழந்தைகளுக்கு மத்தியில் கொடுத்து அவங்களுடைய ஈமானை கெடுத்துரும். ஏன்னா இப்படி நடத்தவங்களுடைய அவங்க எதை கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் உருவம் இருக்குங்கிற கொள்கை அதிகமான வஹாபிசத்திட்ட உண்டு.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாவம் செய்வாங்க, இஸ்மத்துல் அம்பியா, நபிமார்கள் பாவம் செய்வாங்கன்னு கொள்கை. அதே போன்று குர்ஆன்ல பிழை இருக்கு, இதெல்லாம் உங்களுடைய மேஜர் மிஸ்டேக்ஸ். மௌத்தா போனதுக்கப்புறம் எதுவுமே உங்களுக்கு கேட்காது, ஹதம் ஃபாத்திஹாலாம் எதுவுமே கிடையாது போது இந்த விஷம் நம்ம குழந்தைகள்ட்ட வந்துச்சுன்னா நாளைக்கு நம்ம மௌத்தா போயிட்டு எதுவுமே நமக்கு கிடைக்காது. அப்போ இந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனில் தயவு செஞ்சு சேர்க்காதீங்க. சுன்னத் ஜமாத் இன்ஸ்டிடியூஷனாக பார்த்து சேருங்க. எதுவும் இல்லையா செல்ஃபோனை கையில் கொடுத்து பேசாமல் உட்கார வச்சிருங்க. இது எதுக்கு சொல்கிறோம்னா, செல்ஃபோனை கொடுக்கறதுனால குழந்தை கண்ணு பாதிக்கும், எல்லாம் அசிங்கத்துக்கு போகலாம், அதனால ஒரு பாதிப்படுமே. அதை விட அபாயமானது இந்த மாதிரி வஹாபிய மதரசாக்களில் கொண்டு போய் விட்டு ஈமான சிதைக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். இப்போ இவ்வளோ நேரம் சொன்னது சின்ன ஒரு உதாரணம் சொன்னோம்னா புரியும். ஒரு டாக்டர்கிட்ட வைத்தியம் பார்க்கும்போது நம்மகிட்ட என்ன நோய்ங்கிறதான் தெரியும், அதுக்குண்டான வைத்தியம் நமக்கு தெரியாது. ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம்னா அந்த டாக்டர் என்ன நமக்கு செய்வார் அப்படிங்கிறத நம்ம கவனமாக இருக்கணும். கவனம் இல்லாத ஒன்றும் இல்லாத டாக்டர்கிட்ட அல்லது மோசமான டாக்டர்கிட்ட போய் வைத்தியம்னு போனோம்னா அவன் கொடுக்குற மாத்திரையோ அவன் செய்கிற ஆப்ரேஷனாலே நம்ம உயிர் போவதற்கும் வாய்ப்பு இருக்குல்ல. நோய் சரியாகிறது ரெண்டாவது, உயிர் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குல்ல. அதே மாதிரி முறையற்ற கொள்கை கெட்ட இந்த வஹாபிய சிந்தனை அல்லது சுன்ன ஜமாத்துக்கு மாற்றமாக நடுநிலை போர்வை போத்திட்டு இருக்கிறவங்கட்டெல்லாம் குழந்தைகளை கொண்டு போய் விட்டோம்னா அவங்கள்ட்ட ஈமான் வருதோ இஸ்லாம் வருதோ அதபு வருதோ அதை விட கண்டிப்பாக ஈமான் கெட்டும். நாளைக்கு நம்ம மோத்தா போயிட்டா பாத்தியா ஓதப்படாது, உங்களுக்கு எதுவுமே செய்யப்படாது. மோத்தானா மண்ணோட மண்ணா போனவங்க, அல்லாவுக்கு உருவம் இருக்குது, சில நபிமார்கள்லாம் பாவம் செய்யக்கூடியவங்க விஷமக்கரத்தோடு சுமந்துட்டு வந்துடுவாங்க. எனவே அல்லாஹ் வந்துட்டு உங்கள் பக்கத்தில் எங்கே சுன்னத் ஜமாத் சார்ந்த கோடைகால சிறப்பு வகுப்பு இருந்தால் அனுப்புங்க, இல்லைன்னா அனுப்பாதீங்க. அல்லான்னு வீட்டில் உட்கார வைங்க, தொழுகைக்கு பழக்குங்க, பக்கத்தில் ஜியாரத்துக்கு எங்கேயாவது இருந்தால் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஒரு திட்டம் போடுங்க, உங்கள் சொந்த பந்தத்தெல்லாம் ஒன்றா கூப்பிட்டு உட்கார வச்சு விளையாட்டு பழக்குங்க. தப்பு இல்லை. அதனால எல்லாம் குழந்தைகளுக்கு அந்த சந்தோஷமான பொழுதாகவாவது கலைஞர்களுடைய அவங்கள்ட்ட கொண்டு போய் விட்டு நம்ம குழந்தைகளுடைய ஈமான சிதைச்சிட வேண்டாம் என்பதை இன்ஷா அல்லாஹ் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம்.